போலாங்களா? இந்திய திருநாட்டில் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டமாக நடக்குது. இன்னைக்கு முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் நடக்குது. ஏழாவது கட்டம் பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்றாம் தேதி நடக்குது. இதுக்கான ரிசல்ட்ஸ் வந்து ஜூன் நாலாம் தேதி வருது. நான் வந்து என்னோட கடமை ஆற்றிட்டேன், ஜனநாயக கடமை ஆற்றிட்டேன், வாக்களிச்சுட்டு வந்துட்டேன். நீங்களும் எல்லாரும் கண்டிப்பாக போய் உங்கள் ஜனநாயக கடமை ஆற்றணும், நீங்கள் கண்டிப்பாக வாக்களிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் அவங்க எல்லாரும் வந்து வாக்களிக்கும் போது கொஞ்சம் ஏதுவாக இருக்கிற மாதிரி எலெக்ஷன் கமிஷன்லாம் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. வெயில் வேற இருக்குது, அப்போ வெயில்லையும் சிரமப்படாமல் மக்கள் வரணுங்கிறதுக்காக அங்கங்கே மரநிழல்கள், ஷெட்ஸு அது இதெல்லாம் கூட போட்டிருக்காங்க, நம்ம பார்க்குறோம். இன்னுமே வந்து எல்லா பூத்துக்கும் நம்மளும் போய் பார்க்க போகிறோம். பார்த்து எல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறது நம்மளும் செக் பண்ணுவோம். இந்த நேரத்தில் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான், கண்டிப்பாக உங்கள் ஜனநாயக கடமையாற்றுங்க, வாக்களிங்க. அதே மாதிரி ஓட்டர் ஐடி இல்லைனாலும் பரவாயில்ல, பன்னெண்டு ஆவணங்கள் எது வேணால் வச்சு ஓட்டு போடலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், அதில் எந்த ஆவணம் இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஓட்டு போடுங்க என்று கூறி விடைபெறுகிறேன்.
தேர்தல் போதிய அளவு.
இப்போ நான் வந்து பார்த்தேங்க, எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து நான் இயர் பை இயர் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் எக்யூப் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் வர்றாங்க. நம்ம வளர்ந்துட்டே தான் வருது, நல்லா பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தா இதே மாதிரி ஆறு தொகுதிகள் வருது இல்லை, கோவை பாராளுமன்றத்துக்கு பல்லடம், சூலூர், கோவை வடக்கு, தெற்கு, சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், எல்லா தொகுதியிலுமே இன்றைக்கி ஃபுல்லாக போய் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்காவது பிரச்சனைனாலும் தேர்தல் ஆணையத்தை அணுகலாம், இல்லைனாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து உறுதுணையாக இருப்போம். வாக்களிப்பீர்.
ஆனா திமுக பாஜக உள்ளிட்ட.
ஆல்ரெடி புகார் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
Thank you.